அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி இட்லிக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான ஒரு கத்திரிக்காய் கொஜ்ஜு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்பைசஸும் அதிகமாக இல்லாமல் நல்ல ஒரு சூப்பரான சைட் டிஷ் இது இட்லிக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் கத்திரிக்காய், பெருசாக இருக்கிற நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டு பேருக்கு. ஒரு சின்ன குக்கர் வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருந்த கத்திரிக்காவை அந்த குக்கரில் சேர்த்திடுறேன். ரொம்ப ஈஸி, ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு சின்ன தக்காளி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிற வடகம், கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள். அடுப்பு பற்ற வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம், இது எல்லாமே சேர்ந்து வர மாதிரி. இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு நாலு அஞ்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வேகணும், வெந்தால் தான் நல்லா கடைய முடியும். அதுக்காக ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கரண்டிலேயே அப்படியே லைட்டாக கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே இது மாதிரி மசிச்சு விட்டோன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். மிக்சியிலெல்லாம் போட தேவையில்லை, அந்தளவுக்கு நைஸாக வேணும்னு அவசியம் இல்லை. நம்ம இதுலேயே நல்லா ஒரு அஞ்சு விசில் வச்சதுனால நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய். இதுலேயே கொஞ்சம் அப்படியே கடைஞ்சிட்டா போதும். இப்போ அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு குட்டி கடாய் வச்சுருக்கேன், தாளிக்கிற கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இது போட்டு நல்லா கடுகு பொரியிற மாதிரி வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ஒரு பத்து வெங்காயத்தை பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் உரிச்சிட்டு. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை.
கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கலாம். கலர் நல்லா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகி சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் மறுபடியும் அந்த குக்கரை எடுத்து வச்சுட்டு நல்லா கடைஞ்சிட்டேன். அது கூடவே இந்த வெங்காயம் வறுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திடுறேன். நம்ம முதல்லையே வெங்காயம் சேர்க்கல, சேர்த்திருந்தா வெங்காயமும் நல்லா மசிஞ்சிருக்கும். இப்போ வந்து ஒரு கிறிஸ்போட மிடில் வெங்காயம் கொஞ்சம் நல்லா தெரியும், கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கடைசியாக வறுத்து சேர்க்கறது. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மில் இருக்குது. இது வந்து கூட்டுப்பொடி. சேலம் சைடில் கூட்டு செய்வோம் அடிக்கடி. அந்த கூட்டு பொடி அப்படின்னு ஒரு பொடி வீட்டிலையே செஞ்சு வச்சுருப்போம். அந்த கூட்டு பொடி ஒரு டீஸ்பூன் போடுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாவது கரம் மசாலா அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இல்லை கூட்டுப்பொடி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதுலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். கூட்டுப்பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அடுப்பு ஃபுல்லாக கம்மியாக இருக்குது. இப்போ லைட்டாக ஒரு கொதிச்சிருக்கு. அந்த கூட்டுப்பொடியோட வாசனை மட்டும் கொஞ்சம் அடங்கினா போதும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்தாலே போதும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு கத்திரிக்காய் கொஜ்ஜு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா அந்த சூடுக்காக வெயிட் சும்மா போட்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருந்துச்சு இட்லிக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோடய கோ சிஸ்டர்ஸ் உமா அக்காவும் ஜெயந்தி அக்காவும் அவங்க சொன்னது, அவங்க வீட்டு சமையல் ரெசிபி இது, அவங்க தான் சொன்னாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.